الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله بالهدى ودين الحق أرسله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين وبارك وسلم أبدا. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا وشفينا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا خير خلق الله، صلاة وسلاما عليك يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. மேன்மை எல்லாம் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். ஸலவாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னலாரின் நற்றவ கிளைஞர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், சத்திய சன்மார்க்க இமாம்கள், உலமாக்கள், அவுலியாக்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும். அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக, நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக. அதற்காக அல்லாஹ்வின் அருள் பெற்ற நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சத்திய சன்மார்க்க இமாம்கள், உலமாக்கள், வலிமார்கள் ஆகிய சாலிஹீன்கள் அவர்களை நேசித்து அவர்கள் காட்டி தந்த வழியை பின்பற்றி வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக்கை தந்தருள்வானாக. மேலும் பிதத்வாதிகள், வழிகேடர்களின் சகவாசத்தை விட்டும், கள்ள ஞானிகளின் கள்ள கொள்கைகளை விட்டும் வல்ல ரஹ்மான் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வான்மறையில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகின்றான், ஹுவல்லதி ஹலகக்கும் ஃபமின்கும் காஃபிரும் வமின்கும் மூமின். அதாவது அவன்தான் உங்களை படைத்தான். ஆக உங்களில் சிலர் Kafir, இன்னும் உங்களில் சிலர் மூமின் முஸ்லிம், உங்களில் சிலர் நிராகரிப்பவர், இன்னும் சிலர் விசுவாசிப்பவர். ஆகையால் இந்த வசனம் நமக்கு தரும் பாடம் என்னவென்றால், அல்லாஹ் தான் மனிதர்களை படைத்தான். அந்த மனிதர்களில் இரண்டு வகையாக பிரிந்திருக்கின்றார்கள். அவர்களில் சிலர் காஃபிர்கள், இன்னும் சிலர் மூமின்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூமின்கள் என்பவர்கள் யார் என்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்திலிருந்து எவற்றையெல்லாம் கொண்டு வந்தார்களோ, அது சட்டமாக இருக்கட்டும் அல்லது செய்திகளாக இருக்கட்டும், அவற்றை எல்லாமே உள்ளத்தால் உறுதிப்படுத்தி ஏற்றுக்கொள்வது. ஈமானுக்கு விளக்கம் தருகின்றார்கள் சன்மார்க்க உலமாக்கள். அல் ஈமானு ஹுவ தஸ்தீக்கும் பிமா ஜாஅ பிஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் இந்தில்லா. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவற்றையெல்லாம் கொண்டு வந்தார்களோ அவற்றை எல்லாமே ஏற்றுக்கொள்வது ஈமானாகும். அப்படி ஏற்றுக்கொண்டவர்கள் தான் உண்மையான விசுவாசிகள், உண்மையான மூமின்கள். ஆகையால் தான் மூமின்கள் அல்லாஹ் தான் நம்மை படைத்தான் என்றும் அவன்தான் ரப்புல் ஆலமீன் என்றும் உணர்ந்து அவனுடைய அருட்கொடைகளை எல்லாம் கண்ணியப்படுத்தி அவனுடைய அருட்கொடைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்துவதன் மூலமாக அல்லாஹ்வின் ஏகத்துவத்தின் மீதும் அவனுடைய எல்லா மலக்குகளின் மீதும் அவனுடைய எல்லா வேதங்களின் மீதும் அவனுடைய எல்லா தூதர்களின் மீதும் மறுமை நாளின் மீதும் உறுதியான நம்பிக்கை கொண்டு வாழ்கிறார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் அருட்கொடைகளில் எல்லாம் சிறந்த அருட்கொடை, அவனுடைய உன்னதமான அருட்கொடை அல்லாஹ்வின் தூதர் அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்ற உண்மையை உணர்ந்து அவர்களுடைய ரிசாலத்தின் மீதும் அவர்கள் எவற்றையெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வந்தார்களோ அவை எல்லாவற்றின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றவர்கள் அவர்கள்தான் மூமின்கள், அவர்கள்தான் விசுவாசிகள், அவர்கள்தான் முஸ்லிம்கள், அவர்கள்தான் நற்பாக்கியம் பெற்றவர்கள். ஆனால் அதற்கு மாறாக எவர் அல்லாவையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் கயாமத்து நாளையும் விசுவாசிக்காமல் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் Kafir. அவற்றில் ஏதாவது ஒன்றை நிராகரித்தாலும் அவர்கள் Kafir. ஏனென்றால் ஒரு தூதரை நிராகரிப்பது எல்லா தூதர்களையும் நிராகரிப்பதாகும்.
ஒரு வேதத்தை நிராகரிப்பது எல்லா வேதங்களையும் நிராகரிப்பதாகும். குர்ஆனின் ஒரு வசனத்தை நிராகரிப்பது குர்ஆனின் எல்லா வசனங்களையும் நிராகரிப்பதாகும். அல்லாஹ்வுடைய ஒரு சொல்லை மட்டும் நிராகரித்தாலும் அது அல்லாஹ்வை நிராகரிப்பதாகும். அல்லாஹ்வின் தூதருடைய ஒரு சொல்லை மட்டும் நிரா நிராகரித்தாலும் அது அல்லாஹ்வின் தூதரை நிராகரிப்பதாகும். மேலும் எவர்களிடத்தில் அல்லாஹ்வின் அருட்கொடைக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லையோ அவர்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் விசுவாசிப்பது கிடையாது. மேலும் எவர்கள் அல்லாஹ்வின் தூதரை கண்ணியப்படுத்தி அவர்கள் காட்டித் தந்த தூய வழியை பின்பற்றாமல் தமது இச்சைக்கு அடிபணிந்து ஷைத்தான் காட்டி தந்த வழியை பின்பற்றி வாழ்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நிராகரிக்கின்றார்கள். அத்தகைய துரதிர்ஷ்டம் கொண்டவர்கள்தான் Kafir. ஆகையால் சுருக்கமாக சொல்லப்போனால் அவனுடைய அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் விசுவாசிகள். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நிராகரித்தவர்கள் காஃபிர்கள், அதாவது மூமின் அல்லாதவர்கள் காஃபிர்கள். ஆக இவ்விரு பிரிவினரையும் அல்லாஹ் தான் படைத்தான் என்பதை வான்மறை கூறுகிறது. ஹுவல்லதி ஹலகக்கும் ஃபமின்கும் காஃபிரும் வமின்கும் மூமின். ஈமான் என்றால் என்ன? குஃப்ரு என்றால் என்ன? மூமின்கள் முஸ்லிம்கள் யார், காஃபிர்கள் யார் என்றெல்லாம் குர்ஆனின் வசன வசனங்களை ஆதாரமாக முன்வைத்து பல்வேறு சந்தர்ப்பங்களில் உங்கள் மத்தியில் நான் பேசியிருக்கின்றேன். இருந்தாலும் குழப்பங்களும் மன தடுமாற்றங்களும் முஸ்லிம்கள் மத்தியில் நீடித்து கொண்டு தான் இருக்கின்றது. நம்மை சார்ந்த அநேகமானோர் ஒரு வித்தியாசத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அதாவது இஸ்லாமிய சன்மார்க்க சட்டங்களிலும் வரையறைகளிலும் சில விஷயங்கள் அகீதா சம்பந்தமானது, அதாவது கொள்கை சம்பந்தப்பட்டவைகள், அவைகள் உள்ளரங்கமானது. சில ஏற்கத்தக்கவைகள், சில மறுக்கத்தக்கவைகள். இன்னும் சில விஷயங்கள் செய்கை சம்பந்தமானது, அதாவது அமல் சம்பந்தப்பட்டவைகள். அவற்றை வெளிப்படையாக நடைமுறைப்படுத்தி செயல்படுவதும் செயல்படாமல் இருப்பதும் ஆகும். ஆகையால் கண்ணியமிக்கவர்களே, அகீதா என்பது வேறு, செயல்பாடு என்பது வேறு, ஈமான் என்பது வேறு, அமல் என்பது வேறு.
ஈமான் என்பது உள்ளரங்கமானது, அமல் என்பது வெளிப்படையானது. ஆக ஈமானும் அமலும் ஒன்றல்ல. வான்மறை குர்ஆனில் பல்வேறு இடங்களிலும் ஈமானையும் அமலை அமலையும் பிரித்து காட்டப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக பல பல்வேறு இடங்களில் இன்னல்லதி ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், ஆமினு வ அமிலு ஸாலிஹாத். ஆக இந்த ஈமானையும் அமலையும் இந்த வச இந்த மாதிரியான வசனங்களில் பிரித்து காட்டப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இஸ்லாமிய சன்மார்க்கத்தில் விசுவாசிகள் மீது எவற்றையெல்லாம் கடமையாக்கப்பட்டிருக்கின்றதோ அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்வதும், இன்னும் எவற்றையெல்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அவற்றையெல்லாம் மறுப்பதும் ஈமானாகும். மேலும் அந்த கடமைகளை நிறைவேற்றுவதும் விலக்கப்பட்டவைகளை விட்டும் தவிர்த்துக் கொள்வதும் அமலாகும். ஆகையால் ஈமானும் அமலும் ஒன்றல்ல. இந்த வித்தியாசத்தை அறியாதவர்கள் குழப்பத்தில் ஆழ்த்தப்படுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா தனது ஹபீபான அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் உண்மையான விசுவாசிகளை மன தடுமாற்றங்களை விட்டும் மன தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற போலி மௌலிகளை விட்டும் பாதுகாப்பானார். மேலும் நீங்கள் இன்னும் அதிகம் தெளிவு பெறுவதற்காக சில உதாரணங்களை முன்வைக்கின்றேன். உதாரணமாக தொழுகை எடுத்துக்கொள்வோம். ஐந்து நேர தொழுகை விசுவாசிகள் மீது கடமையாகும். அந்த ஐந்து நேர தொழுகையை கடமையாக ஏற்றுக்கொள்வது ஈமானாகும். மேலும் அந்த கடமையை நிறைவேற்றுவது நல்ல அமலாகும், நன்மையான செயலாகும். ஆகையால் ஐந்து நேர தொழுகை கடமையாக ஏற்றுக்கொண்டவர் மூமின், முஸ்லிம், விசுவாசி. மேலும் அந்த ஐந்து நேர தொழுகையை நிலை நிறுத்தியவர் நல்லவர், அல்லாஹ்வுக்கும் அவருடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர். மேலும் கடமையான அந்த ஐந்து நேர தொழுகையை நிராகரிப்பது குஃப்ராகும். அதாவது ஐந்து நேர தொழுகை கடமை இல்லை என்று சொல்லி மறுப்பது குஃப்ராகும். ஆனால் தொழுகை கடமைத்தான் என்று ஏற்றுக்கொண்ட நிலையில் அதனை நிலைநிறுத்தாமல் அதனை நிறைவேற்றாமல் இருப்பது பாவமான செயலாகும், அது தண்டனைக்குரிய குற்றமாகும். ஆகையால் ஒருவர் ஐந்து வேளை தொழுகையை நிராகரித்தால், அது மட்டுமல்ல, ஒரு நேர தொழுகையை கூட ஒருவர் நிராகரித்தாலோ அல்லது கடமையாக ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர் Kafir. ஆகையால் கண்ணியமிக்கவர்களே, இந்த வித்தியாசத்தை முதலாவதாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து நேர தொழுகை கடமையாகும் என்று ஏற்றுக்கொண்ட நிலையில் ஒருவர் ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்ற தவறினால் அவர் Kafir அல்ல, அவர் மூமின் தான், ஆனால் பாவி. ஒரு நேர தொழுகையை தவறவிட்டாலும் அவர் பாவிதான். அதே சமயம் ஒருவர் ஐந்து நேர தொழுகை கடமை இல்லை என்று நிராகரித்த நிலையில், அது மட்டுமல்ல, ஒரு நேர தொழுகையை மட்டும் நிராகரித்தாலும் அந்த கடமையை மறுக்கின்ற நிலையில் அவர் ஐம்பது நேரம் தொழுகை அளவுக்கு தொழுது கொண்டாலும் அவர் Kafir தான். அவருடைய அதிகமான தொழுகையால் ஒரு பலனும் இருக்காது. அடுத்த ஒரு உதாரணம், ஜக்காத்தை எடுத்துக்கொள்வோம். செல்வந்தர் மீது ஜக்காத் ஒவ்வொரு வருடமும் கடமையாகும். அதாவது ஒரு ஒருவரிடத்தில் தேவைக்கு அதிகமாக ரொக்கமாக பணம் இருந்தாலோ அல்லது வியாபார பொருள் இருந்தாலோ அல்லது தங்கம் வெள்ளி போன்றவைகள் இருந்தாலோ அவர் மீது ஜக்காத் கடமையாகும். எவ்வளவு கணக்கு பார்த்து நாற்பதில் ஒரு பாகம், அதாவது ரெண்டரை பர்சன்ட், ரெண்டரை ச சதவீதம் சொல்லுவாங்களே, பெர்சன்டேஜ் ஜக்காத் கடமையாகிவிடும். அவர் மீது ஜக்காத் கடமை என்பதை ஏற்றுக்கொண்டார். அந்நிலையில் அவர் ஜக்காத் கொடுக்காவிட்டால் அந்த கடமையை நிறைவேற்ற வேற்றாத காரணத்தினால் அவர் பாவி, தண்டனைக்குரிய குற்றவாளி என்று தான் சன்மார்க்கம் தீர்ப்பு சொல்லும். ஆனால் மற்றொரு அவருடைய பொருள் இருந்தும் இருபத்தஞ்சு பர்சன்ட் தர்மம் செய்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அவர் ஜக்காத்தை கடமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜக்காத்தை நிராகரித்த நிலையில் இருபத்தி அஞ்சு பர்சன்ட் என்ன ஐம்பது பர்சன்ட் தர்மம் செய்தாலும் அவர் Kafir தான் என்று சன்மார்க்கம் தீர்த்து சொல்லும். அப்போது அவர் அவருடைய தர்மம் வேலைக்கு ஆகாது. இன்னும் பல உதாரணங்களை கொண்டு நீங்கள் பகுத்தறிந்து கொள்ளலாம்.
சுருக்கமாக சொல்லப்போனால், ஒரு ஹலாலான காரியத்தை ஹராம் என்றோ அல்லது ஒரு ஹராமான காரியத்தை ஹலால் என்றோ ஒருவர் நம்பிக்கை கொண்டிருந்தால் அவர் Kafir தான் என்பது அஹ்லு சுன்னத் ஜமாத்தின் கொள்கையாகும். ஆகையால் கண்ணியமிக்கவர்களே, ஒட்டுமொத்தமாக அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த ஒரு சொல்லையும் ஒருவர் நிராகரித்தால் அவர் Kafir தான். நிராகரிப்பவர் இந்துவாக இருந்தால் மட்டும் Kafir என்றோ, நிராகரிப்பவர் கிறிஸ்தவராக இருந்தால் மட்டும் Kafir என்றோ, நிராகரிப்பவர் யூதராக இருந்தால் மட்டும் Kafir என்றோ, நிராகரிப்பவர் சீக்கியராக இருந்தால் மட்டும் Kafir என்றோ விதிவிலக்கு எதுவும் கிடையாது. நிராகரிப்பவர் தலையில் குல்லா போட்ட நவாபாக இருந்தாலும் அவர் Kafir. நிராகரிப்பவர் தலையில் தலப்பா கட்டின மௌலியா மௌலவியாக இருந்தாலும் அவர் Kafir தான். அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் நிராகரிப்பவர் எவராக இருந்தாலும் Kafir. பூநூல் போட்ட சாமியார் நிராகரிக்க கூடாது, குல்லா போட்ட மௌலி மௌலவிகள் நிராகரிக்கலாம் என்று விதிவிலக்கு எதுவும் கிடையாது. ஆனால் அதற்கு மாறாக பேசும் கள்ள ஞானிகள் வன்மையாக கண்டனத்திற்குரியவர்கள். கள்ள ஞானிகளில் கள்ள கொள்கை விட்டும் அல்லாஹ் உண்மையான முஸ்லிம்களை பாதுகாப்பானாக. மேலும் சில விஷயங்களை சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். மூமின்களுடைய அம்சங்கள் இரண்டு. முதலாவதாக மூமின் முத்திய, அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கும் ரசூலுடைய சுன்னத்திற்கும் கட்டுப்பட்டு நடப்பவர், ஷரியத் சட்டங்களையும் விதிமுறைகளையும் பின்பற்றுகிறவர், நல்லவர். இரண்டாவதாக மூமின் ஆசி, அதாவது அல்லாஹ்வின் கட்டளைக்கு அடியை பணியாமலும் சுன்னத்தான முறைமைகளை பின்பற்றாமலும் தன் நலத்திற்காக எந்த ஒரு பாவமும் செய்யக்கூடியவர், தீமையான காரியங்களில் ஈடுபாடு கொண்டவர், அவர் தீமையாளர். மூமின் முஸ்லிம்களின் அம்சங்கள் இந்த இரண்டும் தான். ஆனால் காஃபிர்கள் பல கூறுபாடுகள் இருக்கின்றது. காஃபிர்களுடைய பல கூறுபாடுகள். காஃபிர்களில் அல்லாவை திட்டுகின்ற கிறிஸ்தவர்கள் மிக கொடியவர்கள். அந்த கிறிஸ்தவர்களை விடவும் மிக கொடிய காஃபிர்கள் யார் என்றால் யூதர்கள். அவர்களும் அல்லாவையும் திட்டுகிறார்கள். அல்லாவை திட்டுவது மட்டுமல்லாமல் பல நபிமார்களை கொலையும் செய்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக மஜூசிகள், அதாவது நெருப்பை பூஜிக்கின்றவர், அவர்கள் யூதர்களை விடவும் கொடிய காஃபிர்கள். அந்த மஜூசிகளை விடவும் கொடிய காஃபிர்கள் முஷ்ரிக்குகள்.
இவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்க மறுத்தார்கள். இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நிராகரித்தார்கள். இஸ்லாத்தை பற்றி அறியாத காஃபிர்கள் அவர்களில் முஷ்ரிக்குகள் கொடிய காஃபிர்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு தம்மை முஸ்லிம்கள் என்று கூறிக்கொண்டு பின்னர் அண்ணலம் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாண்பில் கண்ணியமற்ற வார்த்தைகளாலும் துன்பம் தரும் சொல்களாலும் அவமதித்து இகழ்ந்து செத்துப்போன தேவ்பந்திகள், அதில் தேவ்பந்தி காசிம் நானோத்துவி, தேவ்பந்தி ரஷீத் அகமது கங்கோயி, தேவ்பந்தி அஷ்ரப் அலி தானவி, தேவ்பந்தி கலீல் அம்பேட்டி, இஸ்மாயில் தெஹ்லவி ஆகிய வஹாபிகளும் அவர்களை பின்பற்றும் தப்லீக் ஜமாத் தலைவர்களும் ஜமாத்தை இஸ்லாமி என்ற பெயரில் வஹாபிய கொள்கைகளை பரப்புகின்றவர்களும் காஃபிர்களாகிவிட்டார்கள். நயவஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இகழ்ந்தவர்கள் இகழ்கின்றவர்கள் காஃபிர்களிலேயே கேடு கெட்ட Kafir என்று அஹ்லு சுன்னத் ஜமாத்தை சார்ந்த உலமா பெருமக்கள் அனைவரும் ஏகோபித்து வழங்கப்பட்ட மார்க்க தீர்ப்பாகும். ஆகையால் கண்ணியமிக்கவர்களே, முஷ்ரிக்குகளை விடவும் கொடிய காஃபிர்கள் முர்த்ததுகள், அதாவது முன்னாள் முஸ்லிமாக இருந்து காஃபிராக மாறியவர். மேலும் எல்லா முர்த்ததுகளிலும் வஹாபிகள் கொடிய காஃபிர்கள். அவர்களுக்காக எத்தகைய ஒரு சமாதானமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அவர்களுக்காக நியாயம் பேசுபவர் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்தவராக இருக்க முடியாது. ஏனென்றால் ஏந்தல் நபிகளார் அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இகழ்கின்றவர்கள் இகழ்கின்றவர்கள் Kafir. அவன் மீது அல்லாஹ்வின் வேதனை நிச்சயமாக உண்டு. அவன் வேதனைக்கு தக்கவன் என்பதில் எவ்வாறு சந்தேகப்படுகின்றாரோ அவரும் நிச்சயமாக காஃபிராவார் என்பதாகவும் சன்மார்க்க உலமாக்கள் அனைவரும் ஏகோபித்திருக்கிறார்கள். அவர்களில் ஆட்சேபம் கூறியவர் ஒருவரும் இல்லை. ஆகையால் வஹாபிகள் காஃபிர்கள், அதில் சந்தேகப்பட்டாலே ஈமான் இருக்காது என்றால் அவர்களை முஸ்லிம் என எவ்வாறு கூற முடியும்? சிந்தித்து உணர வேண்டும்.
வஹாபிகள் அவர்கள் புதுமைவாதிகளாக இருந்தாலும் முஸ்லிம். தப்லீக் ஜமாஅத் புதுமைவாதிகளாக இருந்தாலும் முஸ்லிம். ஜமாஅத்தே இஸ்லாமி முஸ்லிம்.
உலகத்தில் முதலாவதாக Kafir என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டவன் யார் தெரியுமா? ஷைத்தான். அந்த இப்லீஸ் தான் முதலாவது Kafir. அவனுடைய பெயர் மௌலவி அசாசில். காஃபிரான அந்த ஷைத்தான் இந்துவா அல்லது கிறிஸ்தவனா? காஃபிரான அந்த ஷைத்தான் யூதனா அல்லது சீக்கியனா?
காஃபிரான ஷைத்தான் இந்துவும் அல்ல, காஃபிரான ஷைத்தான் கிறிஸ்தவனும் அல்ல, காஃபிரான ஷைத்தான் யூதனும் அல்ல, காஃபிரான ஷைத்தான் சீக்கியனும் அல்ல. மாறாக அவன் ஒரு மாபெரும் ஏகத்துவவாதி. காஃபிரான ஷைத்தான் ஒரு மாபெரும் தௌஹீத்வாதி என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். ஒரு மாபெரும் ஏகத்துவவாதியை Kafir என்று தீர்ப்பளித்தவன் யார்? அல்லாஹ். ஒரு மாபெரும் தௌஹீத்வாதியை Kafir என்று அல்லாஹ் தான் தீர்ப்பு கூறினான். ஏன்? எந்த குற்றத்திற்காக ஷைத்தான் காஃபிரானான்? ஏகத்துவவாதி நம்பர் ஒன், ஒரு மாபெரும் தௌஹீத்வாதி மௌலானா மௌலவி அல்லாமா அசாசில் நம்பர் ஒன் வணக்கசாலி செய்த குற்றம் ஒன்றே ஒன்று, ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யவில்லை. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்து கண்ணியப்படுத்தவில்லை. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கண்ணியத்தை நிராகரித்தார். அதை தவிர வேறு எந்த தவறும் அவன் செய்யவில்லை. ஆனாலும் அவன் காஃபிரானான். வான்மறையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான், وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ. ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று நாம் மலக்குகளுக்கு கட்டளையிட்ட போது எல்லா மலக்குகளும் சஜிதா செய்தார்கள். ஆனால் இப்லீஸ் சஜிதா செய்யவில்லை. இப்லீஸ் சஜிதா செய்வதை நிராகரி நிராகரித்து விட்டான். இன்னும் ஆணவம் கொண்டான். அதனால் காஃபிராகி விட்டான். ஆகையால் கண்ணியமிக்கவர்களே, இந்த வசனம் நமக்கு தரும் பாடம் என்னவென்றால், ஒருவர் எவ்வளவு பெரிய தொழுகையாளியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய வணக்கசாலியாக இருந்தாலும் சரி, அல்லது எவ்வளவு பெரிய ஆலிமாக இருந்தாலும் சரி, நபிமார்களை கண்ணியப்படுத்துவதை நிராகரித்தால் அவர் ஷைத்தான் போல காஃபிரே ஆவார். ஷைத்தான் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா மட்டும் செய்யவில்லை, அவர்களை கண்ணியப்படுத்துவது அவர்களை கண்ணியப்படுத்துவதை நிராகரித்து விட்டால் அவ்வளவுதான். ஆகியால் மலக்குகள் எல்லோரும் அல்லாஹ்வின் கட்டளை பிரகாரம் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு அவர்களுக்கு சஜிதா செய்து கண்ணியப்படுத்தினார்கள். மலக்குமார்கள் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்து கண்ணி கண்ணியப்படுத்திய காரணத்திற்காக ஷைத்தான் மலக்குகளை பார்த்து முஷ்ரிக் என்று சொன்னானா? ஆனால் வஹாபியர்கள் நபிமார்களையும் வலிமார்களையும் கண்ணியப்படுத்துகின்ற முஸ்லிம் பெருமக்களை முஷ்ரிக் என்று சொல்கிறார்கள். வஹாபிய கொள்கை கொள்கை பிரகாரம் பார்க்க போனால் அல்லாஹ் மலக்குகளை நோக்கி ஆதமுக்கு சஜிதா செய்து ஷிர்கு செய்யுங்கள் என்று கல்லை கட்டளையிட்ட மாதிரியும், அதற்கு மலக்குகள் எல்லோரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்து கண்ணியப்படுத்தி இணை வைத்து விட்டார்கள் என்றும், ஆனால் இப்லீஸ் சஜிதா செய்து கண்ணியப்படுத்துவதை நிராகரித்து தன்னை பக்காவான தௌஹீத்வாதி என்றும் தௌஹீத் ஜமாத்தின் தலைவர் என்றும் நிரூபித்து காட்டிவிட்டான். இதுதான் வஹாபியர்களின் கொள்கை. ஆகையால் கண்ணியமிக்கவர்களே, நபிமார்களை கண்ணியப்படுத்தி அல்லாஹ் ஒருவன் என்று சாட்சி கூறுவது மலக்குகளின் தௌஹீதாகும். மேலும் அதுதான் நபிமார்களுடைய தௌஹீதும் ஆகும். ஆகையால் அல்லாஹ்வின் எல்லா தூதுகளையும் அல்லாஹ்வின் எல்லா ரசூல்மார்களையும் அல்லாஹ்வின் எல்லா மலக்குகளையும் விசுவாசித்து பின்பற்றி நபிமார்களை கண்ணியப்படுத்தி, குறிப்பாக அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தி அல்லாஹ் ஒருவன் தான் பூஜிக்கத்தக்கவன் என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹ்வின் தூதர் என்றும் சாட்சி கூறுவது தான் மூமின்கள் முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்ட தௌஹீதாகும். அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லி நபிமார்களின் கண்ணியத்தை நிராகரிப்பது ஷைத்தானின் தௌஹீத். ஷைத்தான் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜ்தா செய்து கண்ணியப்படுத்துவதை மட்டும் தான் நிராகரித்தான். அதனால் அவனுடைய தௌஹீத் செல்லாது, அவன் Kafir என்று தீர்க்க தீர்ப்பளிக்கப்பட்டான். ஆனால் வஹாபியர்கள், தப்லீக் தேவ்பந்தி கொள்கையுள்ளவர், ஜமாத்தே இஸ்லாமி, இவர்களுடைய தௌஹீத் என்னவென்றால் அல்லாஹ் ஒருவன் என்ற சொல்லை மட்டும் முன்வைத்து நபிமார்களை, அவர்களில் குறிப்பாக அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய குடும் குடும்பத்தினரையும் அண்ணலாரின் வாரிசுகளான உலமா பெருமக்களையும் இகழ்வதும் புன் சொல்லால் அவமதிப்பதும் மட்டுமல்லாமல் முஷ்ரிக் என்று சொல்வதுதான் வஹாபியர்கள் கூறும் தௌஹீத். ஆகையால் தான் சத்திய சன்மார்க்க உலமாக்கள் இவர்களை காஃபிர்களே கேடு கெட்ட காஃபிர்கள் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். அதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தின் சார்ந்த உலமாக்களின் கொள்கையாகும். இந்த விஷயத்தில் அனைவரும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்த உலமாக்கள் அனைவர்களுமே ஏகோபித்து சன்மார்க்க தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். அதில் அபிப்பிராய பேதம் எந்த ஒரு மறுப்போ அது கிடையாது. அதற்கு மாறாக அபிப்பிராய பேதம் அல்லது மறுப்பு ஏதும் ஒருவர் தெரிவித்தால் அவர் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்தவராக இருக்க முடியாது. அவர் அஹ்லு சுன்னத் ஜமாத்திற்கு வெளியே. ஆகையால் வஹாபியர்களை Kafir என்று சொல்லலாமா என்ற கேள்விக்கே இடமில்லை.